அரசு தொடக்கப் பள்ளியில் பிரம்மாண்டமான ஆண்டு விழா மற்றும் பணி நிறைவு பாராட்டு விழா. தேனி மாவட்டம் லோயர் கேம்ப் அரசு தொடக்கப் பள்ளியில் இன்று ஆண்டு விழா பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் பேசுகையில், நம்மளுடைய அரசு பள்ளிக்கூடங்களில் காலை உணவு திட்டம் போன்றவற்றை நிறைவேற்றி மாணவர்களுக்கு கல்வியினை நல்ல முறையில் கற்றுத் தருகிறது. இதுபோல் பெற்றோர்கள் தனியார் பள்ளிகளை நாடி செல்வதை தவிர்க்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு நிகராக நம் அரசு பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற உதாரணத்திற்கு இவ்விழாவை எடுத்து கூறினார். இந்த விழாவில் தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்பாட்டில் விழாவானது நடைபெற்றது. இவ்விழாவில் கம்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்களும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவர்களும் சிறப்புரை நிகழ்த்தி பரிசுகள் வழங்கினார்கள். கூடலூர் திமுக நகர செயலாளர் லோகத்துறை நகரமன்ற தலைவர் திருமதி பத்மாவதி லோகன் வாழ்த்துரை வழங்கினார்கள். பணி நிறைவு பெறும் சிவாஜி அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் பாராட்டு விழா பரிசு வழங்கப்பட்டது. திருவிழாவில் மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் ஆகியோர் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் வரவேற்றனர்.